அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பெருமை மிகுந்த மகா சனி பிரதோஷம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பிரதோஷ விரதம் இருக்க விரும்புபவர்கள் சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் ஒன்றில் வரும் சனிக்கிழமை பிரதோஷ நாளாக பார்த்து இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பிரதோஷ தினத்தன்று அதிகாலையில் நீராடி காலை கடன்களை முடிக்க வேண்டும். சிவன் கோவிலில் சுவாமிக்கு முன்னுள்ள நந்திக்கு அருகம்புல் மாலை சாத்தி சிவப்பு நிற அரிசி நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். நெய்விளக்கு வைத்து வழிபடுவது சாலச் சிறந்தது. முதல் சிவபெருமானையும் ரிஷபம் அதாவது நந்தி தேவரையும் வணங்க வேண்டும். பின்னர் இடமாக பிரதட்சணமாக சென்று சண்டிகேஸ்வரரை வணங்கவிட்டு சென்ற வழியே திரும்பி வந்து மீண்டும் சிவன் நந்தியை தரிசிக்க வேண்டும். வழக்கம் போல் ஆலயத்தை வலமாக சுற்று வரும்போது நந்தி தேவரிடம் வந்து நின்றபடி அவருடைய கொம்புகளுக்கு நடுவே சிவலிங்கத்துக்கு தீபாராதனை காட்டுவதை கல் காட்டுவதை கண்பட வழிபட வேண்டும். இது மாதிரி மூன்று பிரதோஷனம் இது மாதிரி மூன்று முறை பிரதட்சணம் செய்ய வேண்டும். பின்னர் ரிஷப வாகனத்தில் சிவன் பார்வதி வலம் வரும்போது உடன் சென்று பிரதட்சணம் செய்ய வேண்டும். அன்று முழுவதும் உணவின்றி உபவாசம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். விபூதியை நெற்றியில் அணிந்து கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டதுடன் புனித நீரை அருந்த வேண்டும். வீட்டிற்கு சென்று யாராவது ஏழைகளுக்கு கண்டிப்பாக அன்னதானம் வழங்குவது மிக சிறப்பான செயலாகவே பார்க்கப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய விரதங்களுள் மிகவும் விசேஷமானது பிரதோஷ விரதம். தோஷம் என்றால் குற்றம் என்று பொருள், பிரதோஷம் என்றால் குற்றமற்றது என்று பொருள். மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலம் பிரதோஷ காலமாகும். இதை சந்தியா காலம் என்றும் அழைப்பர். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என்னும் இரண்டு காலங்களிலும் திரியோதசி திதியில் வரும் பிரதோஷ தினமாகும். இந்த வேளையில் சிவபெருமானை வழிபடுவது செய்வது இந்த விரதத்தின் நோக்கமாகும். பிரதோஷ வேளையில் இறை வழிபாடுவதால் நமது முப்பிறவி குற்றங்கள் சகல தோஷங்கள் நீங்கி நலம் கிடைக்கும். பாவம் விலகி புண்ணியம் சேரும். வறுமை அகலும், பயம் மரண வேதனை நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மகப்பேறு பெறுவர், பிறவி ஒழித்து முக்தி பெறுவர். அடுத்ததாக கல்வியில் மேம்பாற்று இருப்பர். நந்தீஸ்வரர் அவதரித்த தலம் திருவையாறு. இது தஞ்சையிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் அரியலூர் செல்லும் சாலையில் அமைந்திருக்கிறது. இங்கு பாடல் பெற்ற தலமாகவே ஐயப்பார்பாறை கோவில் இறைவனை தேவார ஆசிரியர்கள் ஒருவரான அப்பருக்கு கைலை காட்சி கொடுத்த என்பதால் கைலாயம் என போற்றப்படுகிறது. இந்த கோவிலில்தான் சிவபெருமானும் நந்தீஸ்வரர் என பெயர் பட்டம் அணிவித்து தமக்கு சமமான அதிகாரத்தையும் சிவகாரணங்களில் தலைமை பதவியையும் முதல் குருநாதர் என்ற தகுதியையும் அளிக்கிறார். ஆகவே இந்த தலத்தில் பிரதோஷ விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவிலில் பிரதோஷம் பார்ப்பவர்கள் சகல விதமான நன்மைகளும் கிடைப்பதாக திருவையாறு புராணம் கூறுகிறது. இது ஒரு மிக சிறந்ததாகவே பார்க்கப்படுகிறது. முன்னொரு காலத்தில் மரணமில்லாத வாழ்வை தரும் தேவாமிர்தம் பெறுதல் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் ஒருங்கிணைத்து திருப்பாற்கடலை கடைந்தார்கள். வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் மந்திரமலையை மத்தாகவும் பயன்படுத்தினர். அப்போது வாசுகி பாம்பு விஷத்தை உமிழ்ந்தது. அனைவரும் அஞ்சி நடுங்கும் அளவில் பாற்கடலில் ஆலகால விஷம் தோன்றியது. அது அனைவரையும் எரித்து துன்புறுத்தியது. இதனால் அஞ்சி ஓடி தேவர்கள் தேவா தேவா மகாதேவா அருட்கடலே சரணம், கருணை குன்றே காத்தருள வேண்டும் என்று உளமிட்டு வண்ணம் இடமாகும் வளமாகும் இடமாகும் சிவன் சன்னதியில் ஓடி சிவனுக்கு இடம் தஞ்சமடைந்தனர். தேவர்களின் துயரை போக்க எண்ணிய சிவபெருமான் சுந்தரரை அனுப்பி அக்கொடிய விஷத்தை கொண்டு வர பணிந்தார். அவர் கொடிய விஷத்தை நாவல் பழம் போல திரட்டி உருட்டி கொண்டு வந்து சிவபெருமானிடம் தந்தார். அந்த நஞ்சினை அவர் அமுதம் போல உண்டார். அந்த விஷம் சிவன் உடலுக்குள் செல்லாமல் உலக உயிர்களை அழிந்துவிடும். அதனால் உண்ணாமலும் உமிழாமலும் கண்டத்தில் நிலைநிறுத்தி கொண்டார். இதனால் நீலகண்டர் என பெயர் பெற்றார். தேவர்கள் சிவனின் அமைதியுடன் மீண்டும் பாற்கடலை கடைந்தபோது அமிர்தம் தோன்றியது. அதை உண்டு ஆனந்தம் ஆடினர். அமிர்தம் உண்ட தேவர்கள் வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமான் திருநடம் புரிய முன் வந்தார். சரஸ்வதி வீணை வாசித்தார்கள். இந்திரன் புல்லாங்குழல் ஊதினார்கள். பிரம்மன் தாளம் போட்டார். லக்ஷ்மி தேவி பாடல்கள் பாட திருமால் மத்தளம் வாசித்தார். தேவர்கள், முனிவர்கள், யட்சகர்கள், கிண்ணர்கள், திசைபாலர்கள் முதலிய அனைவரும் வந்து பிரதோஷ காலத்தில் இறைவனை வழிபட்டனர். சிவபெருமான் உமாதேவியார் காண நந்திதேவன் இரு கொம்புகளுக்கிடையே திருநடனம் புரிந்தார். சிவபெருமான் தேவர்களுக்கு திருநடன தரிசனம் கொடுத்து சனிக்கிழமை மாலை நேரத்தில் பிரதோஷ வேளையில் ஆகும் இந்த சிறப்பான தரிசனம் அவர்களுக்கு கொடுத்தார். எனவே சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் விசேஷமானதாகவே கருதப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.